அருகருகே வசித்த தோழிகள் ரம்யாவும் பிரியாவும் திருமணமானவர்கள். இருவரும் தங்கள் குடும்பத்தின் நிதி நிர்வாகத்தில் கவனம் செலுத்தினார். ரம்யா தன் சேமிப்புகள் அனைத்தையும் நகை மற்றும் பிற சொத்துகளில் முதலீடு செய்தாள். அவளது வீட்டின் பாதுகாப்பு பெட்டி நகைகளால் நிறைந்திருந்தது. பிரியாவோ குடும்பத்தின் எதிர்கால பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து மருத்துவக் காப்பீடு, ஆயுள் காப்பீடு போன்ற பாதுகாப்பு திட்டங்களிலும் பிற சேமிப்புகளிலும் முதலீடு செய்தாள். ரம்யாவின் சொத்து மதிப்பு மிக வேகமாக வளர்வதை பார்த்து சிலர் கேலி செய்தாலும் பிரியா தன் முடிவில் உறுதியாக இருந்தாள். ஒரு நாள் ரம்யாவின் கணவருக்கு திடீரென தீவிர மருத்துவ சிகிச்சை தேவைப்பட்ட போது சிகிச்சைக்கான செலவுகள் மிக அதிகமாக இருந்ததால் ரம்யா தன் சேமித்த நகைகள் அனைத்தையும் விற்க நேரிட்டு குடும்பம் நிதி நெருக்கடியில் சிக்கி தவித்தது. அதே நேரத்தில் பிரியாவின் குடும்பத்திலும் இதே போன்ற ஒரு மருத்துவ அவசர நிலை ஏற்பட்டது. ஆனால் பிரியா குடும்பத்திற்கு ஏற்கனவே மருத்துவ காப்பீடு எடுத்திருந்ததால் சிகிச்சைக்கான செலவுகளை காப்பீட்டு நிறுவனம் ஏற்றுக்கொண்டது. பிரியாவின் சேமிப்புகள் பாதுகாப்பாக இருந்தன. இந்தச் சம்பவம் ரம்யாவிற்கு ஒரு பெரிய பாடமாக அமைந்தது. நிதி நிர்வாகத்தில் பாதுகாப்பு எவ்வளவு முக்கியம் என்பதை அவள் உணர்ந்தாள். ரம்யாவின் குடும்பம் மீண்டும் பொருளாதார ரீதியாக மீண்டு வர நீண்ட காலம் எடுத்தது. ஆனால் பிரியாவோ தனது தீர்க்கமான முடிவுகளால் குடும்பத்தின் நிதி ஸ்திரத்தன்மையை பாதுகாத்துக் கொண்டாள். இந்த நிகழ்வு இரு தோழிகளுக்கும் மட்டுமல்லாமல் அவர்களது சமூகத்திலும் நிதி பாதுகாப்பு மற்றும் சரியான முதலீட்டின் முக்கியத்துவத்தை உணர்த்தியது.
அன்பு நண்பர்களே, நான் நகையோ இல்லை வேறு சேமிப்புகளோ செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் அதற்கு முன்பு நம் குடும்பத்திற்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். நம் குடும்பம் எந்த விஷயத்தை நாம் எதிர்கொள்ள முடியாதோ, அதாவது முக்கியமான மூன்று விஷயம். மூன்று, வேலை இல்லாதது. இரண்டு, குடும்பத்தில் யாருக்கும் பெரிய மருத்துவ செலவு வருவது. மூன்றாவது, குடும்பத்திற்காக உழைக்கும் நபரின் மரணம். இது மூன்றில் வேலை, ஜாப் லாஸ் என்பது நம் கையில் உள்ளது. ஆனால் எதிர்பாராத விபத்துகளோ மருத்துவ செலவுகளோ இல்லை மரணமோ இது நம் கையில் இல்லை நண்பர்களே. அந்த எதிர்பாராத சூழ்நிலையிலும் நம் குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்துடக்கூடாது. ஆகையால் தான் முதலில் குடும்பத்திற்கான முழு பாதுகாப்பு செய்துவிட்டதும் பின்பு நகை வாங்குவதாக இருக்கட்டும், வேறு எதிலும் முதலீடு செய்வதாக இருக்கட்டும், இரண்டாம் பட்சம்தான்.